சிறப்பான இந்த ஒன்று கூடலை அல்லாஹ் கபுல் செய்தருள் புரிவானாக இந்த நிகழ்வுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ அந்த குழுவிற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஈருலக வாக்கியங்களை நல்குவானாக என்று துவா செய்தவனாக நேரத்தை பற்றி அசரத்தவர்கள் நேரத்தை எப்படி பயன்படுத்துவார்கள் என்பதை பற்றி நான் பேசி நானே நேரத்தை கடந்து சென்றால் சைக்கிள் சில பேர் ஏறிட்டான்னா இறங்க தெரியாது அந்த நிலைமையில நான் இருக்க ஆசைப்படவில்லை உலகத்தில் அல்லாஹரபுலாலின் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் கொடுத்திருப்பது நேரம் இந்த நேரத்தை பயன்படுத்தியவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள் அழிதழியல்லாத்தாலும் அன்றே சொல்லி இருக்கிறார்கள் கடந்த காலத்தை விலைக்கு வாங்கும் மனிதன் உலகத்தில் பிறக்கவே இல்லை போன நேரத்தை யாராலும் வாங்க முடியாது நேரம் வேண்டுமா உங்களுக்கு பொருள் வேண்டுமா என்று அதிரத்திடத்தில் கேட்டால் அந்த காசு வேணாம்ப்பா எனக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுன்னு தான் கேட்பாங்க பொருள் போன பொருளை வாங்கிக் கொள்ளலாம் போன நேரத்தை திரும்ப பெறவே முடியாது நேரம் பொன் போன்றது என்பார்கள் ஆனால் மார்க்கத்தில் நேரம் என்பது உயிர் போன்றது அந்த நேரத்தை நேர நிர்வாகம் டைம் மேனேஜ்மெண்ட் இன்றைக்கு அது ஒரு தனித்துறை இதிலே ஜெயித்தவர்கள் என்று உலமாக்கல்ல பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேர் காலமானவர்கள் காலமாக போயிட்டாங்க அதான் பேரே வச்சிருக்கிறான் காலமானவர்கள் மையத்தை போயிடுச்சு அதில் ஒரு சிலர்கள் மட்டும் தான் மிளிந்து கொண்டிருக்கிறார்கள் நேர நிர்வாகம் அந்த நேரத்தை பயன்படுத்துவதில் அகலத்துக்கு நிகர் நம்ம பார்க்கவே இல்லை எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை காரணம் மற்றவர்களை போல நான் பின்பற்றுகிற அற்புதமான முன் மாதிரி எட்டு மணிக்கு பாடணும் எட்டு ரெண்டாவது பீரியட் அஜர்த்து வருவாங்க அந்த மைபதிக்கு வரும்போதே என்ன ஸ்டைல் தெரியுமா டே அப்பா உள்ள வந்தா அப்பதான் எங்க அம்சபக்கில் ஒருத்தர் இருக்கிறார் துளுக்கப்பட்டியை சேர்ந்தவர் மூணு தடவை தான் நாஸ்டா சாப்பிடுவார் மூணு தடவை நாஸ்டா சாப்பிட்டு அஜர்த்து அரைக்கண்டால பார்ப்பாரு

கடைசி வரைக்கும் ஐயுலா ஹய்யூலா ஐயுலா ஆதரத்து ரொம்ப அழகா சொல்லிடுவாங்க இது பாருப்பா எல்லாத்துக்குள்ளேயும் ஐயுலா இருக்கு தமிழ்ல அஞ்சு பூதங்கிறான் இவன் நாலு பூதம் தான் வச்சிருக்கான் அருபோல் அனாசிர அகாயத்தை விட்டுட்டான் இந்த நாலு விறகு எரிச்சுப்பாரு அதுல தண்ணி இருக்கும் புகை இருக்கும் அது சாம்பல் இருக்கும் எரியும் இந்த எல்லாம் சேர்ந்தது தான்ப்பா ஐயுலா அந்த சொல்லுகிற விதம் அதனாலதான் நான் சொன்னேன் ஆசிரியரே உட்காந்தாலும் அசந்து போயிடுவார் எழுதுனவரே அவருக்கே இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல அப்ப அந்த நேர நிர்வாகம் பாடத்தில் எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அந்த பாடத்தை நடத்துகிற ஆசிரியர் நடத்துகிற முறை இங்கே நான் என்ன ஒரு கொஸ்டீனையும் வைப்பேன் அவ்வளவு நேர நிர்வாகம் உள்ள ஒரு ஆசிரியரை இந்த பகுதி பயன்படுத்தியதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்துட்டே இருந்துச்சு இன்னைக்கு பார்க்கும் போது பயன்படுத்தியதாக தெரிகிறது இல்லையா இல்லை என்றாலும் பயன்படுத்திக் கொள்ளுவார்கள் இதற்கு பின்னால் என்று கூறுகிறது அற்புதமான இப்ப சேலம் பகுதியில் சென்னை பகுதியில் இருந்திருந்தா பி எஸ் நகரத்தை வைத்து கொண்டாடினார் பகுதி நகரத் எங்க பகுதியில் இருந்த கொண்டாடுவோம் என்ன அவ்வளவு அற்புதமான ஆளுமை கிடைக்கவே கிடைக்காது நாம பார்த்த ஆளுமைகளில் எளிமையும் அருமையும் கொண்ட ஆளுமை அதனால பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நேர நிர்வாகம் முதல்ல அந்த நிர்வாகத்தில் நிறைய பேர்கள் தோற்றுவிட்டார்கள் அல்லாமாவுக்கு இன்றைக்கு விருது வழங்கும் விழா நாம செய்யறதுல ரொம்ப குறைவு இரண்டாவதாக உங்களிடத்திலே சொல்லுவது நேர வீண்வரையம் இன்றைக்கு உளமாக்கல் இடத்தில நிறைய இருக்கிறது நேர வீண் விரயம் நம்ம சாதாரணமா ஜம்முண்டு உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கோம் அந்த நேரத்தில் இவர் ஜம்முண்டு தூங்கிட்டு இருப்பார் உலகமே தூங்கிட்டு இருக்கோம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு எப்படி உருட்டுவார் அதை உருட்டி இதை உருட்டி ஒளி செஞ்சு அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு இல்லையா ஃபஜருக்கு போயிட வேண்டியது எல்லாம் எட்டு மணிக்கு வெளியே கிளம்பிட்டு இருப்பாங்க முடிச்சிட்டு வந்து இங்கே தலகாணின்னு தேடுவார் படுத்து ஒரு மணிக்கு எந்திரிச்சா என்ன மாதிரி தூக்கங்கிறீங்க மாஷா அல்லாஹ் உலகமே இயங்கும் போது இவர் இயங்க மாட்டார் இவர் இயங்குவார் உலகமே இயங்கும் போது இவர் உறங்குவார் இது ஒரு வித்தியாசமான வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நான் என்ன சொல்றேன் எல்லாம் சொல்லவே இல்லை இல்லையா நான் ஊருக்கு போகணுமா இல்லையா அப்ப இந்த நேர வீண் விரயம் இது அதிரத்தில் பார்க்கவே முடியாது எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு வேலை என்ன வேலை தெரியுமா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷம் வெற்றிடமாக இருந்த ஒரு இடத்தை ஒரு மகான் வந்து பூர்த்தி செஞ்சு நம்ம நிறைய பேர் இபுனு ஷாஹீனை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் இவனு ஜோசிய பத்தி கேள்விப்பட்டிருக்கிறோம் அதே மாதிரி எகையபனு மொஹின் அலியல்லாவ பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் இவங்க எல்லாம் அவ்வளவு எழுதுனாங்க இவ்வளவு எழுதுனாங்கன்னு கேள்வி நாம பார்த்த எகையபுனு மொகீன் நாம பார்த்த புகாரி நாம பார்த்த இபுனு ஷாஹின் நாம பார்த்த இவனு கசீர் எல்லாம்

இது ஒரு அற்புதமான பவர் ஹவுஸ் பயங்கரமான பேட்டரி ரீசார்ஜ் பண்றதுக்கு தான் நம்ம இருக்கிறோம் இங்க வந்து யார் வேண்டாலும் ரீசார்ஜ் பண்ணலாம் பொது உடமை யார் பண்ணலாம் தன்னை சமூகத்திற்காக அர்ப்பணித்து என்னுடைய வாழ்வு தூய்மையான வாழ்வு கல்விக்கான வாழ்வு நீங்கள் யாரும் பயன்பெறலாம் என்று கொடையாக விரித்து கொடுத்திருக்கிற இந்த கொடையை பாராட்டுகிற இவர்களே காலம் அந்த காலத்தை பாராட்டுகிற விழா என்றுதான் நான் நினைக்கிறேன் அக்பர் மூணாவதா நான் சொல்லுவேன் இதை சொல்லி நான் முடிச்சுக்குவேன் சமகாலத்திற்கு ஏற்றவாறு சமூகத்தை கொண்டு செல்லுதல் இதுல நிறைய பேர் தோத்துட்டாங்க அவங்க வயசோடு சேர்ந்து இருப்பாங்க அல்லது ரொம்ப பலகீனமா போயிடுவாங்க சமகாலம் இன்னைக்கு ஏ ஐய பத்தி கேட்ட அஜுத்த அப்டேட்டா சொல்லுவார் ஏஐ வேண்டுமா சாட் ஜிபிடி உனக்கு வேணுமா டீப் சீக் உனக்கு வேணுமா அல்லது நோட்புக் எல்லாம் வேணுமா என்ன வேணும்னு கேட்டுருவா அப்ப காலத்திற்கு ஏற்றவாறு அந்த மாணவர்களுக்கு சமகாலத்தை போதிக்கிற ஆசிரியர் என்ன அதிசயம் தெரியுமா பாட அறைக்குள்ளே இவர் தகப்பனாக பாடத்திற்கு வெளியே தாயாக ஒரு ஆசிரியர் எப்பொழுதுமே பொதுவாகவே ஆசிரியர்களுக்குள்ள பண்பு என்ன தெரியுமா தாயும் தகப்பனுமாய் ஒருத்தர் வந்து தகப்பே இல்லான்னு தாய் கஷ்டப்படும் ஆனா தகப்பன் மாதிரி அந்த செய்ய முடியாது அதே மாதிரி இல்லை தாய் தகப்பன் கஷ்டப்படுவார் தாய் மாதிரி கொஞ்சம் அப்படி பிடிம்பாரு ஆனால் ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் தாயின் அன்பையும் தகப்பனின் கண்டிப்பையும் கொடுக்க முடியும் இல்லையா அங்க பாடத்துக்குள்ள போனா தகப்பனின் கண்டிப்பு இருக்கு படிக்கல அந்த சொல்லி கொடுக்கிற விதம் ஏன் பிடிக்கல நம்மால் ஒருத்தர் எங்கள் பாடத்தில் ஒருத்தர் இருந்தார் எப்பயுமே வரும்போதே தலையில் கை வச்சுட்டே வருவார் வண்டாம் படுறா அது இந்த தலையில் கை வைக்கிறத எப்போ விடுறானோ நீ அப்போத்தான்டா விளங்குவ அதுவரைக்கும் விளங்கவே மாட்டடா சொன்னது இன்னமும் நினைவில் ஆடுகிறது அப்ப அன்பிற்குரியவர்களே காலத்திற்கு ஏற்றவாறு அந்த மாணவர்களை உருவாக்குவதால் இன்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத மாமனிதராய் மாறி இருக்கிறார்கள் காலம் நிறைய பேர்த்து அழிச்சிருச்சு பாத்தீங்களா காலம்ங்கிற லப்பரு உலகத்துல நிறைய பேர்த்து அழிச்சிருச்சு ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்தவங்க யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா எத்தனை பேருன்னு சொல்ல முடியாது எல்லாத்தையும் காலம் அழிச்சு கபரத்தானு கொண்டு போயிடுச்சு ஆனால் காலத்தால் அழிக்க முடியாத சாதனையாய் பல்வேறு சாதனைகளை ஆற்றி அடக்கத்தோடு கோட்டை ஓசி வாங்கி போட்டு அமர்ந்து இல்லையா அப்ப எப்பயுமே நான் கோட்டு போட்டு இருப்பேன் ஆமா அஜர்த்து கோட்டு போட்டதுனால இன்னைக்கு நான் கோட்டை விட்டுட்டு வந்துட்டேன் நம்ம கோட்டெல்லாம் இல்ல அப்ப ஹசரத்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை என்னை பார்க்கும் ஒரு வார்த்தை சொன்னாங்க அதை மட்டும் உங்களுக்கு பொறியாக போட்டு விட்டு நான் அமர் ஆசைப்படுகிறேன் டே எல்லாம் நாங்கள் உருவாக்கிட்டோம் நீங்க யாரடா உருவாக்கி இருக்கீங்க உங்களை மாதிரி ஆட்களை நாங்கள் உருவாக்கிட்டோம் எங்க வேலை முடிஞ்சு நீங்க யாரடா உருவாக்கி இருக்கீங்க என்ற அந்த பொறி இன்றைக்கும் எரிகிறது ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னால் நல்ல முதல் ரிசீன்கள் நாங்கள் உருவாக்கி கொடுத்தோம் மட்டும் காலன்ற கிழிக்கிற நீ என்ன இருக்க அப்படின்னு காதில் ஒழிக்கிறது அதனால உருவாக்கும் திறன் படைத்தவர்களாய் அவர்களை பார்த்து காலத்தை கற்று இந்த காலத்திற்கு ஏற்ற மாமனிதர்களை உருவாக்க வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிரத்தவர்களுக்கும் எல்லா வளங்களையும் தர வேண்டும் வருகை தந்திருக்கிற நமக்கும் எல்லா வளங்களையும் தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம் ரபிலே